liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வடசென்னை தொகுதியில் இருக்கோம். வடசென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு? திமுக அணிக்கா, அதிமுக அணிக்கா அல்லது பாஜக அணிக்கா? யார் டெபாசிட் இழப்பாங்கன்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக திமுக தான் வெற்றி பெறும். ஏனென்றால் திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழல் உள்ளது. அதனால் மீண்டும் திமுகவே இத்தொகுதியில் எம்பி தேர்தலில் கண்டிப்பாக அதிக வாக்குகளில் வெற்றி பெறும்.
இப்போ எதனால நீங்க வந்துட்டு திமுக வெற்றி பெறணும் அப்படின்ட்டு சொல்றீங்க?
இப்போது உள்ள சூழ்நிலையில் விலையேற்றம் மற்றும் வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் நாட்டின் பல பிரச்சனைகள், மதம் சார்ந்த பிரச்சனைகள், அது எல்லாவற்றிற்குமே ஒரு தீர்வு திமுக தான் என்று மக்கள் நம்புகிறார்கள், வாக்காளர்கள் நம்புகிறார்கள். டெபாசிட் இழைப்பது அநேகமாக எடப்பாடியோ அல்லது அது வருகின்ற வேட்பாளர்களை பொறுத்து தான் சொல்ல முடியும். டெபாசிட் வழக்கமாக சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் இழக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் எந்த அணியில் வரப்போகிறார் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லையா? அதனால் இப்போதைக்கு சொல்ல இயலாது.
பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா அப்போத்துலேருந்து இப்போ வரலும் திமுகலாம் ஓரளவுக்கு அவங்க அதை இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்றது இல்லை. இப்போத்தி பொறுத்தவரையிலும் இப்போ அரசாங்கம் இப்போ அவங்க ஆட்சி அமைச்சு இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க சால்வாக பண்ண போகிறாங்க.
யார் வந்துட்டு டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பிஜேபிக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இன்றைக்கி மதத்தை சான்றை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி திமுக அப்பத்துலேருந்தே எல்லா மதத்தையும் சான்று எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணுன்ற ஒரு அந்தஸ்தை மேல்படுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த பிஜேபி வந்து ரொம்ப மதத்தை தான் பார்க்குறாங்களே கண்டி மனுஷனை பார்க்குறது கிடையாது. இன்றைக்கி சில விஷயங்களில் அதுதான் நிறைய பேர் இப்போ இஸ்லாமிய மக்கள் வந்து எவ்வளோ பேர் மதத்தை பார்க்காம அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அதில் கூட மாட இருந்து எவ்வளோ பண்ணாங்க. இதில் பிஜேபி பண்ணாங்களா பண்ணலையான்றது நமக்கு தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பிஜேபிக்கு வாய்ப்பு கிடையாது.
வட சென்னையில் பொறுத்த வரைக்கும் திமுக தான் வெற்றி பெறும். பிஜேபிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது இங்கே. இன்னும் அண்ணா திமுகன்றது வந்து முதல்ல இருந்தது, ஆனால் இப்போ அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து மு.க. ஸ்டாலின் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்லா செஞ்சுன்னுக்கிறாரு. இன்னும் ஒன்று இன்னும் கொஞ்சம் தொகுதி மேம்பாடு நல்லா செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ எதனால நீங்க திமுக தான் வரும் அப்படின்ற மாதிரி?
ஆனால் இப்போ வந்து மகளிர் குழு இதுக்கு அதெல்லாம் நல்லா செஞ்சுன்னுக்கிறாரு. இப்போ வெள்ள நிவாரணம்லாம் வந்து நல்லபடியாக நல்லா பார்த்துருக்கிறாரு. எல்லாம் நிறைய இது செஞ்சுன்னுக்கிறதுனால அவருக்கு நாங்கள் ஓட்டு போடுற மாதிரி ஐடியா வச்சு.
இப்போ யார் டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிஜேபி கண்டிப்பாக டெபாசிட் இழக்கும்.
எதனால நீங்க
எதனாலன்னா அவங்க வந்து மதவாதி கட்சியாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எல்லாமே ஒற்றுமையாக பார்க்கணும். அதனால் அவங்கள அந்த இது கிடையாது. அதனால் வந்து பிஜேபி வர்றது இங்கே கஷ்டம் வட சென்னையை பொறுத்த வரைக்கும்.
திமுக தான்.
எதனால நீங்க திமுக சொல்றீங்க?
இந்த வடசென்னை ஃபுல்லாக திமுக தான் வரும்.
அதான் திமுக எதனால வந்து வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நல்லது பண்ணுறாங்க, அதனால தான் திமுக தான் வெற்றி பெறும். வட சென்னையில் நல்ல நல்ல நல்லது பண்ணுறாங்க மக்களுக்கு, அது இப்போ நல்லது செய்கிறாங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் வரல இது வரைக்கும். அதனால தான்
யாரு டெபாசிட் இழப்பான்னு நினைக்கிறீங்க? பாஜகவா இல்ல அதிமுகவா?
பாஜக தான்.
எதனால பாஜக டெபாசிட் இழக்கும்னு சொல்றீங்க?
பாஜக வராது. admk லீடிங்கில் வரும், தவிர பாஜக வராது.
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பா நாங்க 22ல இருந்து 25 தொகுதி வரைக்கும் வந்து இடம் பிடிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லிடலாம், சொல்லலாம். அவர் கண்ட்ரோல் எப்படின்னு தெரில. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இப்போ திமுக தான் வந்து எம்பி எலெக்ஷனில் மட்டும்.
இப்போ வடசென்னை தொகுதியில் வந்து கலாநிதி வீராசாமி அவர் எம்பியாக இருக்கார். அவர் வந்து டெய்லியுமே நாங்கள் பார்க்குறோம் அவரை. அவரோட ஆஃபீஸ் வந்து இங்கே 3H ரோட்டில் இருக்குது. நிகழ்ச்சிக்கு வராரு. இப்போ நேற்று கூட பெரம்பூர் பக்கத்தில் 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு நலத்திட்ட உதவிகள் பண்ணி கொடுத்தாரு. 3H ரோட்டில் வந்து 2 பஸ் ஸ்டாண்டு 15-15 லட்சத்தில் செஞ்சு கொடுத்துருக்காரு. அண்ணன் வந்து நம்ம என்னைக்கு வேணால் போய் நேரடியாக அணுகலாம், சரிங்களா? அதனால் வந்து அவருடைய செயல்பாடுகள் என்னது மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தி இல்லை. இப்போ கூட ஆர்கே நகர் தொகுதியில் ஒவ்வொரு வட்டத்துலையும் 3000 பேருக்கும் வீதம் ஆர்கே நகர், ராயபுரம், பெரம்பூர், கொளத்தூர் இந்த 4 தொகுதிக்கு சேர்ந்து ராபின்சன் பூங்காவில் சுமார் 12,000லேருந்து 15,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க தளபதியார் இளைய சின்னவர் வந்து வழங்கி கொடுத்துட்டு போயிருக்கார். அதால் வந்து அவங்களால முடிஞ்சது செஞ்சுதான் இருக்காங்க. எல்லாருக்கும் போய் சேருதானா அது ஒரு சில 100ல் ஒரு 80 100% பேர் நம்ம திருப்திப்படுத்த முடியாது. 100ல் 80% பேருக்கு போகுது. ஒரு சில பேருக்கு போகலன்னு ஒரு சில குறைகள் இருக்கலாம், அது நம்ம நிவர்த்தி பண்ண முடியாது. ஒரு சில பேருக்கு ஆனால் ஒரு அவங்களால முடிஞ்சது செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, செய்யாமல் இல்லை. அவங்க வந்து இப்போ எம்பியா ஜெயிச்சிட்டாங்கன்னா அதோ டெல்லியில் போய் உட்காந்துல்ல, அவர் டெய்லியுமே எங்கள் ஆர்கே நகர் தொகுதிக்கு வராரு. ஆர்கே நகரில் இருக்காரு, ராயபுரத்தில் இருக்கார், பெரம்பலூர், இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சிகள் நடந்துன்னு தான் இருக்குது, பார்த்துன்னு தான் இருக்கிறோம், அவர் பார்த்துன்னு தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அவர் தான் திருப்பி டாக்டர் கலாநிதி வீராசாமி அண்ணன் தான் ஆர்கே நகர் இந்த வடசென்னை தொகுதியில் எம்பி, அது மாற்று கருத்து இல்லை.
திமுகவே வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால திமுக?
அவர் வந்து நிறைய இது பண்ணுறாரு, இது பண்ணுறாரு.
வரும். dmk தவிர எதுவும் வராது. சில நேரத்தில் வந்து admk வரும். ஆனால் இப்போதைக்கு dmk தவிர வேறு எதுவும் வராது.
எதனால இப்போ நீங்க dmk தான் வரும்னு சொல்றீங்க?
இது dmk தொகுதி இது, அதனால் dmk தான் வரும். அந்த நம்பிக்கையில் சொல்கிறேன் நான்.
இப்போ யார் டெபாசிட் இழப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் பிஜேபி தான் டெபாசிட் இருக்கும், வேறு யார்? admk தான் ஆப்போசிட்டாக இருக்கும்.
எதனால பிஜேபி வந்து டெபாசிட் இழக்கும்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, எப்பொழுதுமே இங்கே வந்து dmk தான் வரும். பிஜேபி வந்து இப்போ தானே வர ஆரம்பிக்குது. இனிமேல் பட்டு பிஜேபி வரதுக்கு சான்ஸ் கிடையாது. அதனால் dmk தான் வரும். இந்த தொகுதி அந்த மாதிரி தொகுதி.
வடசென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வரும். மக்கள் மத்தியில் என்ன யார் என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்கன்றதை பற்றி முதல்ல யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் நம்பக்கூடாது. மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது தெரியும். இப்போ வந்து எல்லாமே படித்தவங்க தான். இன்றைக்கி என்ன செய்கிறாங்க ஏது நடக்குது எல்லாமே இப்போ தெரியுது. அதனால் வந்து அவர் கருத்து அவர் சொல்கிறாரு, மக்களுடைய கருத்துன்னு ஒன்று இருக்குது. மக்கள் சொல்கிறத தான் ஏற்றுக்குவாங்க. இவர் வந்து மு க ஸ்டாலின் வந்து இப்போ வந்து நல்லா செஞ்சுன்னுங்கிறார். இப்போ வந்து அவரை வந்து குறை சொல்லக்கூடாது. கஜானால 10 பைசா கிடையாது. இருந்தால் கூட அவர் வந்து மக்களுக்கு என்ன செய்யணுமோ அவர் செஞ்சுன்னு தான் இருக்கிறார். அதனால் வந்து கண்டிப்பாக திமுக தான் இங்கே வரும்.
இந்த ராயபுரம் தொகுதியில் திமுக.
வெற்றி பெற வாய்ப்பு.
டெபாசிட் இருப்பாங்கன்னு யாரும் சொல்லுவாங்க. ஏற்கனவே நோட்டா பொதுவாக சொல்லப்போனால் நோட்டா கீழே இருந்தாங்க.
போட்டியிடுறவங்கள மட்டும் கேட்கல, நான் வந்துட்டு நார்மலாகவே கேட்குறேன், யாரு?
இப்போ டெபாசிட் வாங்கலாம், டெபாசிட் எல்லாமே இருக்கலாம். அது யார் நீங்களே முடிவு பண்ணிங்க. நோட்டாவுக்கு மேலே வருவாங்களா, டெபாசிட் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்க, நீங்களே முடிவு பண்ணிங்க. 25 தொகுதியில் அவங்க தனித்து போட்டியிடுவாங்களா, ஆள் இருக்காங்களான்னு தெரியலையே. அப்புறம் எப்படி 25 தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்? அவங்க அம்மா கூட்டணியை பொறுத்து, ஒருவேளை எடப்பாடியை கூட சேர்த்துக்கிட்டு, எடப்பாடி அவங்கள சேர்த்துக்கிட்டு, எடப்பாடி இவங்க சேர்த்துக்கிட்டு, எடப்பாடி அண்ணாமலையை சேர்த்துக்கிட்டு பிஜேபியில் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி கூட்டணி சேர்ந்து தான் ஜெயிக்க முடியுமே தவிர தனித்து போட்டிட்டு இப்போ நாம் தமிழரில் சீமான் இருக்கிற செந்தமிழன் சீமான் இருக்கிற மாதிரி தனித்து போட்டிட்டு வெற்றி பெறுவாரான்றதெல்லாம் கேள்விக்குறி தான்.
வடசென்னை தொகுதியில் admk வருமா dmk வரும்னு கேட்குறீங்க. 95% பார்த்தீங்கன்னா admk வாய்ப்பு இருக்குது.
திமுக கட்சி திமுக ஜெயிப்பாங்க.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நான்முனை போட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே திமுக அலைன்ஸ் தான் வந்து மேக்ஸிமம். இப்போ மெஜாரிட்டியில் பார்த்தா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திமுக அலைன்ஸ் தான் இருக்குது. அதோட ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி வந்து கொஞ்சம் தனித்தனி பிரிஞ்சு இருக்கிறதால அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். நாம் தமிழர் அவர் தனித்து போட்டியிடுறதால வாய்ப்புகள் கம்மி. ஆனால் அவர் வந்து ஓட்டு சதவீதத்தில் ரவீந்திர சுவாமி அந்த மாதிரி நிறைய சோசியல் பொலிட்டிக்கல் ஆர்வலர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதிகமாக திமுகவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை வந்து ஆட்சி அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டம் அவங்க.
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து 22ல இருந்து 25 சீட்டு வரைக்கும் நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம் தமிழ்நாட்டுல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
2124ல் வேணா அது பார்க்கலாம். 2124ல் வேணா பார்க்கலாம். அப்போ நம்மளாம் இருக்க மாட்டோம். அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கலாம். நடக்கிறத பற்றி பேசணும். சரி, இப்போ எத்தனை எம்எல்ஏ எலெக்ஷன் நடந்தது, எத்தனை இடத்துல ஜெயிச்சாங்க அவங்க? அந்த 3 இடம் கூட அதிமுகவின் கூட்டணியின் பேரில் அதிமுக கூட இருந்ததால தான் ஜெயிச்சாங்க. இப்போ தனித்து நிற்கிறாங்கல்ல, தனித்தான் நிற்கட்டும். அவங்க கூட யார் நிற்கிறான்னு பார்ப்போம். திமுக நிற்குதா? திமுக இப்போ நிற்க போகுது. திமுகவோட கூட்டணி இருக்குது, அதிமுக கூட்டணி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதா ஒரு தனியாக ஒரு கூட்டணி மூன்றாவது அணியாக அமையிட்டோம். அந்த கூட்டணியில் யார் யார் போகிறான்னு பார்க்கலாம். புதிய நீதி கட்சி போதா என்ன, ஒரு சில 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 கூட்டணிகள் சின்ன சின்ன கட்சிகளாக இருக்குது. அவங்களாம் போனால் கூட அவங்களால 0.1% ஓட்டு கூட வாங்க முடியாது. மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வந்து கவர்மெண்ட்டில் எல்லோரும் ஆதார் கார்டு எடு, பேன் கார்டு எடுன்னு சொல்லிட்டு. ஆனால் மக்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்கீங்க? ஒன்றுமே இல்லையம்மா. தமிழ்நாட்டில் என்னம்மா நீ திட்டம் ஏற்றுன்னு வர? தமிழ்நாட்டில் தான் அவங்க கண்டிப்பாக ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. ஒரு நாடாளுமன்ற தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாடு 39 பாண்டிச்சேரி 40, 40லையும் சரி பெட் கட்டி சொல்லலாம். அவங்களால 1லேருந்து 2% ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம்தான்.
அது வெறும் பகல் கனவு. அவரால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். பாஜகவில் பெரும்பாலும் இப்பொழுது ரவுடிகள் தான். அதைத்தான் அவர்கள் இளைஞர்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் உண்மையாக படித்த இளைஞர்களோ வேலையில்லா இளைஞர்களோ அல்ல, அவர்களெல்லாம் ரவுடிகள். அவர்களை வைத்துக்கொண்டு அவர் அப்படி ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார். அதை போல் அவர் சொல்வதைப் போல ஒரு தொகுதி கூட இங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை தமிழகத்தில்.
எதிர்கட்சின்றது யாருமே இல்லையே வலுவா. admk ஒன்றா இருந்ததுன்னா திமுகவுக்கு ரொம்ப டஃப்பு கொடுக்கலாம். டஃப் கொடுக்குற மாதிரி எந்த டீமும் இல்லைல்ல. திமுகவோட அலைன்ஸ் அவங்களோட வெற்றி, அவங்க தொடர்ச்சியாக வெற்றிலே இருக்கிறாங்க. அவங்களோட அலைன்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க அலைன்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லாத பட்சத்தில் பிரிஞ்சு போகிறாங்க. இப்போ கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் இல்லை விடுதலை சிறுத்தைகள் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா அவங்க டஃப் காம்படிஷனுக்கு டஃப்பாக வருவாங்க. மற்றபடி அவங்களுக்கு எதிர் காம்படிஷன்றது யாருமே இல்லை. அதனால் அவங்களுக்கு நிறைய சீட் அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏடிஎம்கேக்கு அவங்க கொடுக்குற கூட்டணியை பொறுத்து அவங்களோட வெற்றி வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் அடுத்த ஜம்புக்கு போவாங்க.
இப்போது அவங்க கட்சியை பற்றி என்ன வேணாலும் பேசிக்கலாம், பெருமையாக பேசிக்கலாம், அடுத்த முறை பிஜேபி தான் வரும் எல்லாம் பேசிக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன தோணுதை வச்சு தானே அவங்க ஓட்டு போடுறது. ஓட்டு போடுறது விஷயம் வச்சு தானே எல்லாருமே வர்றது. நம்மளா நீங்களும் நானும் சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன தோணுது அதுதான்.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு, நாங்கள் 22லேருந்து 25 தொகுதி வரைக்கும் வந்துட்டு பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க அவரே பெருமையாக பேசிக்கிறது அதுதான்.
அவருடைய கற்பனை அது, அவருடைய கற்பனை.
ஆல்ரெடி ஏற்கனவே இந்த பிஜேபின்னு பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சுத்தமாக கிடையாது. அதில் வரலாம், இப்போ கூட இருக்கிறவங்க சேர்ந்துக்கலாம், பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி எவ்வளோ பேர் அதுக்குள்ளே சேர்றாங்க. அதனால் சேர்ந்துட்டாங்கன்றதுக்காக மக்கள் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்றதுக்காக அவங்க ஆட்சி அமைச்சிட முடியும்னு அவங்க மனசில் நினச்சிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் கிடையாது.
அண்ணாமலை அவர் சொல்கிறாரு, ஆனால் மக்களோட கருத்து அது என்னன்னு தெரியணும்ல உங்களுக்கு. இது வரைக்கும் பாஜக 10 இடம் கூட இது வரைக்கும் வந்தது கிடையாது. அவர் 22 இடம் கேட்குறாரு. 11 இடம் வென்றாலுமே இப்போ பாஜக வின்னுன்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் அந்த சரித்திர விளையாட்டை பாஜக வந்து முழுசாக 10 இடம் எங்கேயுமே வின்னிங் பண்ணல. அவர் 11 இடம் கழிச்சாருமா அவங்க வின்னிங்களா? ஆனால் அவர் 21 இடம் கேட்குறாருங்களே, பார்க்கலாம் 20 இடம் அடிப்பாங்களான்னு. இந்த முறை தேர்தலில் தெரியும் எம்பி எலெக்ஷனில் யார் யாருக்கு எப்படி எப்படி டெபாசிட் எழுக்க போகிறாங்கன்னு.